திண்டுக்கல் சீனிவாசனுக்காக ஓரங்கட்டப்படுகிறாரா நத்தம் விசுவநாதன்? கட்சியை விட்டு போனவர்களுக்கு மீண்டும் கழகத்தில் இடமில்லை என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி ஆணித்தரமாக சொல்லி வரும் நிலையில், கட்சியின் துணை பொதுச் செயலாளரான நத்தம் விஸ்வநாதனையும் பழனிசாமி ஓரங்கட்ட நினைப்பதாக விஸ்வநாதனின் விசுவாச வட்டம் விசும்புகின்றது. திண்டுக்கல் மாவட்டம் அதிமுகவில் நத்தம் விஸ்வநாதனும் திண்டுக்கல் சீனிவாசனும் இருதுருவ அரசியல் நடத்துபவர்கள். இதை புரிந்து கொண்டு சீனிவாசனுக்கு பொருளாளர் பதவியையும் விஸ்வநாதனுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவியையும் கொடுத்து இருவரையும் சரிசமமாக பாவித்து வந்தார் பழனிசாமி. இந்த நிலையில் அண்மையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க டெல்லி சென்ற பழனிசாமி SP Velumani, CV Shanmugam, KP Munusamy, Dindigul Srinivasan உள்ளிட்ட சீனியர்களை உடன் அழைத்துச் சென்றார். ஆனால் நத்தம் விஸ்வநாதன் இந்த லிஸ்டில் இருந்து கடைசி நேரத்தில் கழட்டி விடப்பட்டதாக சொல்கின்றனர். இது குறித்து நம்மிடம் ஆதங்கத்துடன் பேசிய நத்தம் விஸ்வநாதனின் ஆதரவாளர்கள், அமித்ஷாவை சந்திக்க யாரெல்லாம் செல்வது என முதலில் ரெடியான லிஸ்டில் சீனிவாசன் மற்றும் நத்தம் விஸ்வநாதன் இருவரது பெயருமே இருந்துள்ளது. இது குறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டதால் விஸ்வநாதனும் டெல்லி செல்வதற்காக லக்கேஜுகளை எடுத்து வைத்துக் கொண்டு தயாராக இருந்துள்ளார். ஆனால் கடைசி நேரத்தில் அவரை தவிர்த்துவிட்டு திண்டுக்கல் சீனிவாசன் உள்ளிட்டோரை மட்டும் அழைத்துக் கொண்டு டெல்லிக்கு விமானம் ஏறியுள்ளார் பழனிசாமி. இதனால் அப்செட்டான விஸ்வநாதன் தனது ஆதரவாளர்களிடம் இது குறித்து வருத்தப்பட்டு பேசியிருக்கிறார் என்கின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் அதிமுகவினரோ கடந்த சில மாதங்களாகவே கட்சிக்குள் சீனிவாசனுக்கு கொடுக்கும் முக்கியத்துவம் விஸ்வநாதனுக்கு கொடுக்கப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டு இருக்கின்றது. இத்தனைக்கும் இரு துருவமே மாநில பொறுப்பில் இருப்பவர்கள். இபிஎஸ் திண்டுக்கல் மாவட்டத்தில் செப்டம்பர் 6, 7 தேதிகளில் பிரச்சார பயணம் மேற்கொண்டார். அப்போதுதான் சீனிவாசனுக்கும் அதிக முக்கியத்துவம் தரப்பட்டது. பழனிசாமி பிரச்சாரத்தில் நத்தம் விஸ்வநாதன் பேசிக் கொண்டிருக்கும் போதே அவரை சீக்கிரமாக முடிக்கச் சொல்லி இபிஎஸ் சைகை காட்டியதும் அவரது ஆதரவாளர்களை வருத்தப்பட வைத்தது. அதே சமயம் திண்டுக்கல் பிரச்சாரத்தில் திண்டுக்கல் சீனிவாசனை புகழ்ந்த அளவிற்கு நத்தம் விஸ்வநாதனை இபிஎஸ் மெச்சவில்லை. இப்படியான சூழலில்தான் தன்னை விட்டுவிட்டு சீனிவாசனை டெல்லிக்கு அழைத்துச் சென்றது விஸ்வநாதனை மேலும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கிவிட்டது. இதனால் அவர் வேறெங்கும் செல்லாமல் நத்தம் அருகே வேம்பார்பட்டியில் உள்ளது தனது வீட்டிலேயே முடங்கி இருந்து விட்டார். இந்த தகவலை கேள்விப்பட்ட இபிஎஸ் முன்னாள் அமைச்சர்களான தங்கமணி, CV Shanmugam ஆகியோரை நேரில் அனுப்பி விஸ்வநாதனுக்கு யதார்த்தத்தை எடுத்துச் சொல்லி அவரை சமாதானப்படுத்தி இருக்கின்றார். ஆனால் காரணம் என்னவாக இருந்தாலும் இது மாதிரியான மனக்கசப்புகள் இனியும் தொடராமல் பார்த்து கொண்டால் நல்லது என்றனர். இப்படியே ஆளாளுக்கு ஒரு ரூட்டில் குடைச்சல் கொடுத்து கொண்டிருந்தால் பாவம் பழனிசாமிதான் என்ன செய்வார்?